கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார்ல, எத்தனையோ பெரிய படங்கள் மத்தியில் சின்ன படங்கள் நிறைய படம் வந்திருக்கு. குறிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்களே நீங்கள் பார்க்க முடியாது. நம்ம பத்திரிகை நண்பர்லாம் இருக்கீங்க, சின்ன படங்களை தான் இருப்பேன். அந்த சின்ன படங்களில் மூணாவது கேரக்டர் ரெண்டாவது கேரக்டர் தான் இருப்பேன். அதிரி புதிரி காமெடி பண்ணி உங்களை எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கேன். பெரிய படங்களை மேக்சிமம் என்ன பண்ணுவேன்னா நிறைய அழைப்பு வரும், நமக்கு பெருசாக வந்து அங்கே பெரிய ஸ்கோப் இருக்காதுங்கிறதுனால நான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களை, பெரிய பெரிய படங்களை அவாய்ட் பண்ணியிருக்கேன்.
இல்லை. அடுத்தது எங்களுடைய அடுத்த படத்தினுடைய புதிய படத்தினுடைய எக்ஸ்பயர் படத்தினுடைய வில்லன் நண்பர் ரவி மாதிரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த மாலை இந்த இரவு நேரத்தில் இந்த விட்பாவின் அமர்க்கலமான சினிமா தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும், குறிப்பாக பத்திரிகை சகோதரர்கள், ஊடக நண்பர்கள், வலைத்தள இணையதள நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது என்ன பாலிடிக்ஸ்ன்னு தெரியல. நீங்க பேசும்போது நாங்கள் உட்காந்துருக்கோம், நாங்கள் பேசணும். ஒரு நிமிஷத்துல போறாங்க, இதுக்கு ஒரு மணி நேரம் உட்காந்துங்க. அவர் தான் போயிருக்காருல்ல. உங்க மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் சொன்னாரு ராஜன் சார், வந்தனே போகணும் பாரு, ஆனா பேசிட்டு உட்காந்துருவாருன்னு. சரி, இந்த நண்பர் வந்து எனக்கு உண்மையிலேயே பரிச்சயம் இல்லை. நான் இங்கே பல மேடைகளில் நடிக்காத படங்கள் எல்லாம் வந்து இந்த படத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவேன். உண்மையிலேயே அந்த படத்துக்கு எனக்கு சம்பந்தம் இருக்காது. ஒரே ஒரு விஷயம், நடிகர்கள் யாருமே ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்லை. சம்பளம் வாங்குறாங்க, நடிக்கிறாங்க, போயிடுறாங்க. எந்த ஆடியோ ஃபங்க்ஷனும் வரமாட்டாங்க, ப்ரொமோஷன் வரமாட்டாங்கன்னு சொல்லும் போது நான் ஒரு ஆள் தான் நடிக்காத படத்துக்கு போயிட்டு இருப்பேன். நடிக்கிற படத்துக்கு கன்ஃபார்மாக போயிடுவேன், நடிக்காத படத்துக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக போயிடுவேன். அதுவும் இன்னைக்கு நான் வந்து பொய்யே சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா, ஈஸ்டர் பெருவிழா. இதில் நான் நைட்டு ஃபுல்லாக சர்ச்சில் இருந்துட்டு இந்த பகலில் தூங்கலான்னு தான் பிளான் பண்ணேன். எங்கள் வீட்டில் நிறைய பேர் கெஸ்ட்டு வந்துட்டாங்க. இது சாயங்காலமாக தூங்கலான்னு பார்த்தா இவர் மதியமே ஃபோன் பண்ணி பேசினார். அவர் பேசினது எதுவுமே எனக்கு மைண்டில் ஏறல, ஒன்றே ஒன்று ஏறுனுச்சு, அவர் இலங்கை தமிழர் இருக்கிற ஒரு விஷயம். நம்ம தமிழருக்கே நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணுவோம், இலங்கை தமிழருக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த விழாவுக்கு நான் வந்தேன். வேட்டைக்காரன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. பழைய வேட்டைக்காரனில் விஜய் சார் நடித்த வேட்டைக்காரனில் வில்லன் நடிகர் சொல்வார், சலீம் கவுஸ் அவர்கள், வேட்டையில் எனக்கு சிங்கத்தை பிடிக்கும், துரத்திக்கிட்டே போகும், உயிருக்கு பயந்துட்டு மானு ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த மானையும் பிடிக்கும். ஆனால் இது மானை எப்படா அடிக்கும், அது சாப்பிட்ட எச்சத்தை நம்ம எப்படா சாப்பிடணும், அது கழுத்து புளி வெயிட் பண்ண தெரியுமா, அந்த கழுத்து புளி மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மொத்தத்தில் ஆட்டத்தில் உள்ளவங்க தான் எனக்கு பிடிக்கும், ஓரத்தில் வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு பிடிக்காது அப்படிம்பார். அந்த மாதிரி நீங்கள் சின்ன ஆட்டம் ஆடுறீங்களோ பெரிய ஆட்டம் ஆடுறீங்களோ, ஒரு சின்ன கூட்டத்துக்கே மாநாடுன்னு பேர் வச்சு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஆட்டத்துக்கு வந்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களை நான் பாராட்டுறேன். தக்ஷன் சார் வந்து உண்மையிலே அவர் பேசும்போது வந்து தன்னம்பிக்கைக்கு மிகப்பெரிய புத்தகமே போடலாங்கிறவருக்கு ஒரு சின்ன உதாரணத்தை மாங்காய் ஒரு உதாரணம் சொல்லும் போது எனக்கு உண்மையிலே உங்கள் மேலே பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் வந்துச்சு சார். அதேமாரி அபூர்வ சார் படம் பார்த்தீங்கன்னா அதில் குள்ள பூ கமல் சார் வந்து வில்லன் கேட்பார், டே துளியோண்டு இருக்கிற உன்னா என்னடா பண்ண முடியும், என்னைய மிரட்டுற அப்படிம்பாரு. அதுக்கு குள்ள கமல் சார் சொல்லுவார், திருக்குறள் கூட தான் தம்மா துண்டு, அதுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிம்பாரு. அது மாதிரி தம்மா துண்டா தான் ஆரம்பிக்குது இந்த WITFA. ஆனால் இதுக்குள்ள எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு அவருடைய பேச்சில் அவருடைய நம்பிக்கையில எனக்கு தெரிஞ்சுது. அவர் ஒரு உணர்ச்சி வசப்படுற ஆளாக இருக்கலாம். யாருக்கு உண்மையிலேயே உணர்ச்சி வசப்படுற கேரக்டர் இருக்குன்னா உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இங்கே பேரரசா இருக்காரு, பேரரசாருக்கு ஒரு பெரிய நோய் இருக்குன்னாரு, அது உண்மைதான். என்னன்னா அவர் உண்மையா இருப்பார், உண்மையை பேச நினைப்பார். உண்மையை பேச நினைக்கும் போதெல்லாம் பெரிய சலசலப்பு வரும், டென்ஷன் ஆகி கத்தி, நான் பேசும்போது தான் நீங்க பேசுவீங்களா, கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டீங்களா? சம்டைம் நான் பத்திரிகையாளரை பார்த்து ஒரு தடவை பேசின வீடியோ கூட நான் பார்த்தேன். நீங்க போன போங்க கிளம்புங்க அப்படிலாம் சொன்னாரு. நாங்கள் ஈஸி மீட்டிங்லாம் இப்படிதான் நம்ம காரசாரமா பேசிட்டு இருக்கும்போது அவர் பேசும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரையும் டென்ஷனாக கத்துவார். அது உங்களுக்கு பிடிச்சதுனால பண்றாங்க சார். சார் எதையும் மன்னிச்சிருவாங்கிறதுனால பண்றாங்க. அந்த மாதிரி திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம். ஆங்கிலத்தில் வந்து எவ்வளோ வாசகம் இருக்கு, லைஃப் is beautiful மாதிரி எவ்வளோ வாசகங்கள் இருக்கு. அதில் திங்க் பிக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. எண்ணுபவற்றை பெரிதாக எண்ணு அப்படின்னு. நான் ஒரு சின்ன படம் பண்றேங்க. என்கிட்ட நிறைய பேர் டைரக்டர்ஸ் ஃபோன் பண்ணும்போது, ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணதெல்லாம் பண்ணும்போது, சார் வணக்கம், இந்த மாதம் ஒரு பத்து நாள் டேட் வேணும் அப்படின்னு ஆரம்பிக்க மாட்டாங்க. சார் சின்னதாக ஒரு படம் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. என்ன கோவம் வரும். ஏன்னா சின்னதாக படம் பண்ணுறேன்னா அவங்க என்ன சின்னதாக பட்ஜெட் கேளுங்க அப்படின்னு என்னை அறிவுறுத்துறாங்கன்னு எனக்கு தெரியும். நான் சொல்லுவேன், நீ அப்படி சொல்லாதீங்க, சின்ன படம் பெரிய படம் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார்ல, எத்தனையோ பெரிய படங்கள் மத்தியில் சின்ன படங்கள் நிறைய படம் வந்திருக்கு. குறிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்களே நீங்கள் பார்க்க முடியாது. நம்ம பத்திரிகை நண்பர்லாம் இருக்கீங்க, சின்ன படங்களை தான் இருப்பேன். அந்த சின்ன படங்களில் மூணாவது கேரக்டர் ரெண்டாவது கேரக்டர் தான் இருப்பேன். அதிரி புதிரி காமெடி பண்ணி உங்களை எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கேன். பெரிய படங்களை மேக்சிமம் என்ன பண்ணுவேன்னா நிறைய அழைப்பு வரும், நமக்கு பெருசாக வந்து அங்கே பெரிய ஸ்கோப் இருக்காதுங்கிறதுனால நான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களை, பெரிய பெரிய படங்களை அவாய்ட் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா அட்லீஸ்ட் சின்ன படங்களையாவது நம்ம வந்து என்னது எலிக்கு தலையா இருக்குமே புலிக்கு வாழா இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிக்கிறது இல்லை. அது மாதிரி சின்ன படங்கள் நான் நடித்த படம் எல்லாமே ஹிட். நீங்க பார்த்தா மனங்கொத்தி பறவை, தேசிங்க ராஜா, கூர்கா, வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன், வெயில், மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், சண்டை, பழனி, சார் எல்லாமே சின்ன படம் தான். நான் நடிச்சதுல நைன்டி பர்சன்ட் படம் ஹிட். அது காரணம் என்னன்னா, நான் சின்ன படங்கள் தான் பெருசாக நடிச்சிருக்கேன். நான் பெரிய படங்கள் நம்பி நடிச்ச ரெண்டு மூணு படம் ரெண்டு மூணு படத்தை எனக்கு பெரிய ஸ்கோப் இல்லை. அதனால நான் அந்த நடிக்க வேணான்னு ஒரு முடிவே கூட நான் பண்ணிட்டேன். நீங்கள் ரெண்டு கூட பண்ணிக்கலாம் நீங்கள், ஏன்னா அதில் பெரிய ஸ்கோப் இல்லை. இங்கே என்னென்னா, இவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஷேரிங் என்னென்னா, நீங்கள் இப்படி தான் வருவீங்க, லைக்காவெலாம் உதாரணம் சொல்லுவீங்க, ஷேர் ஹோல்டர்லாம் வருவாங்க. நீங்கள் வந்து ஒரு லப்பர் பந்து மாதிரி ஒரு படம் எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அது மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சுன்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி ஒரு புதிய இயக்குநர்களை ஒரு புதிய டீமை ஃபார்ம் பண்ணி இன்னொரு படம் எடுக்க மாட்டீங்க. உங்களை சுற்றி பெரிய வட்டம் வந்துடும். வந்து தலைவா நம்ம இப்படியே போகக்கூடாது தலைவா, அது ஒரு முப்பது கோடி எடுத்து பிளான் பண்ணுவோம், இவரை ஹீரோவை போடலாம், தெலுங்குலேருந்து ஒரு வில்லன் செம்மையாக பண்ணுறாங்க, தெலுங்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிடும். மலையாளத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் மாதிரி உலகத்தில் யாருமே நடிக்க முடியாது, அவரை போட்டலாம். ஒரு பேன் இண்டியா ரிலீஸ் பண்ணி ஒரு முப்பது கோடிக்கு பணம் எடுத்தோம்னா ஒரு முந்நூறு கோடி தெரியலாமன்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எத்தனை நாளைக்கு தான் அப்படியே சுற்றிட்டு இருக்குது, பையன் வேறு பெரிய பையன் ஆகிட்டான், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு சொல்லி இந்த ஷேர் ஹோல்டர், எங்கள் ஷேர் ஹோல்டர் தப்பு செஞ்சாலும் அதை நாங்கள் தண்டிச்சு உடனே வெளியே அனுப்பிடுவோம். இந்த பாலிசிலாம் மறந்து நீங்கள் அந்த கிணத்துக்குள்ளே குதிப்பீங்க. கடைசியில் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கிணத்துல தண்ணிகளை எல்லாம் யாராவது காப்பாற்றுங்க, அப்போ யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. இன்றைய வரைக்கும் என்னுடைய முதல் படத்துடைய தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி தன்னுடைய பாலிசியிலேருந்து ஒரு நாள் கூட பேக் வாங்கினதில்லை. புதிய இயக்குனர் தான் வாய்ப்பு கொடுத்திருக்காரு, தனக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தான் படம் பண்ணியிருக்காரு. கை மீறி ஒரு நாள் பட்ஜெட்டை போக விடுறதே கிடையாது. திருப்பாச்சி எடுக்கும்போது பேரரசா இருக்கும், அதான் பட்ஜெட்டு. ஜீவாவை அறிமுகப்படுத்தி ஆசை ஆசை எடுக்கும்போது எனக்கு பட்ஜெட் கன்ஸ்டன்ட் தான், இவ்வளவுதான் பண்ணணும். என் பையன் நடிக்கிறாங்கிறது தான் நீ பெருசா பண்ணக்கூடாது, விஜய் சார் நடிக்கிறாங்க தான் உன்னோட பட்ஜெட் நீ பெருசா கூடாது, இவ்வளவுதான் பட்ஜெட் சொல்லிட்டு பட்ஜெட் உள்ள வாழ்ந்ததுனால தான் இன்றும் சௌத்ரி சார் அசைக்க முடியாத ஒரு ப்ரொடியூசர் தெலுங்குல இருக்கார். ஒரு பாலிசியை ஃபார்ம் பண்ணீங்கன்னா அந்த பாலிசியில ஸ்ட்ராங்கா நின்று பாருங்க சார், உங்களுக்கு தோல்வியே கிடைக்காது சார். நீங்க வா நீங்க என்ன பண்றீங்க, ஆஸ்லிஸ்ட் ஆயிடுறீங்க, வைப்ரண்ட் ஆயிடுறீங்க. சுத்தி உள்ளவங்க கேட்கறதா உங்களுக்கு வந்து இந்த நப்பாசைகள் வர்றது, பேராசைகள் வர்றது. நீங்க ஒரு பாலிசியை ஃபாலோ போயிட்டே இருங்க. பெரிய சார் வச்சு தான் எடுக்க போறோமா, நல்ல பாலிசி அப்படியே போயிடுங்க. சின்ன சார் வச்சு நல்ல படம் எடுக்க முடிவு பண்ணீங்களா, அப்படியே போங்க. சின்ன படம் எடுத்து ஹிட் ஆனதுக்கு அப்புறம் இப்படி எடுக்கலாமேன்னு ஒன்று இறக்கிறீங்கல்ல, இதுல தான் சார் பல பிடிச்சி இங்க பிடிச்சி காண போனாங்க. அது நான் பல பேர் உதாரணம் சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது, பல உதாரணங்கள் இருக்கு. சின்னதாக எடுத்துட்டு வரைக்கும் ஜெயிச்சிட்டே இருந்தவங்க ஒரு தயாரிப்பாளர்லாம் மொத்தமா நூறு படம் எடுத்து ஜெயிச்சுதான் ஒரு ப்ரொடியூசர் ஒரே படத்துல காலி பண்ணார். அப்போ அந்த பேராசை யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய வேண்டுகோள். அது உங்களுக்கும் வந்துடக்கூடாது. உங்களுடைய விட்பா பத்தி ஒரு அறம்ங்கிற வார்த்தை மாதிரி இருக்கு. விட்பான்னு விடுப்பா விடுப்பான்னு இல்லை, விட்டம்பா கூட வரலாம், படத்தை ரிலீஸ் பண்ண விட்டம்பா கூட வரலாம். ஆனால் அந்த சென்டிமெண்ட் எல்லாம் வந்து எனக்கு தெரியல. பேருக்காக படம் ஓடுமா, சென்டிமெண்ட்டுக்காக படம் ஓடுமா அப்படின்னு இல்லை. ஒன்னே ஒன்று ஓடுது சார், மக்களுக்கு பிடிச்சா படம் ஓடும். அது காமெடி படமா இருக்கலாம், த்ரில்லர் படமா இருக்கலாம், ஃபேமிலி சென்டிமெண்ட் படமா இருக்கலாம், ஆக்ஷன் படமா இருக்கலாம், என்டர்டைன்மெண்ட் படம், எது வேணாலும் இருக்கலாம் சார். அந்த ரெண்டு மணி நேரம் மக்களுக்கு பிடிக்கணும். இவ்வளவுதான் சார் சூத்திரம். அதுக்கு நீங்க கதை செலக்ட் பண்ணுங்க. உங்க பங்குதாரர் என்னைக்குமே சிரிக்கணும்னு நினைங்க, கண்டிப்பா நடக்கும். விட்பா விட்டு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you sir.